இன்றைக்கி நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் வந்து ஏவிஎம் சரவணன் அவர்களை அவரோட இல்லத்திலேயே போய் சந்தித்து பேசியிருக்காங்க. அங்கே எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தான் இப்போது சோசியல் மீடியாவில் செம வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவர் வந்து மரியாதை நிமித்தமாக ஏவிஎம் சரவணன் அவர்களை சந்தித்து பேசியிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தலைவருடன் எஸ்பி முத்துராமன், அதாவது தலைவரோட ஃபேவரட் இயக்குனர், அவரும் போயிருக்காரு. தலைவர் வந்து ஏவிஎம் சரவணன் அவர்களுக்கு ஒரு திருவள்ளுவர் சிலையை வந்து கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் தலைவருக்கு அவங்க தரப்புலேருந்து கலைஞர் எனும் தாய் அப்படிங்கிற அந்த புத்தகத்தையும் பரிசாக கொடுத்துருக்காங்க. இந்த சந்திப்பின் போது ஏவிஎம் சரவணன் அவர்களுடைய மகன் மற்றும் மகள் வந்து கூட இருக்காங்க. அங்கே எடுக்கப்பட்ட மூன்று புகைப்படங்கள் இப்போ சோசியல் மீடியாக்களில் வெளியாகி மூன்றுமே செம வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவரோட அந்த சிரித்த முகத்தை பார்த்துட்டே இருக்கலாம். தலைவரோட ரசிகர்களுக்கு தலைவர் எப்போதுமே இது போல் சிரிச்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஆசையே. தலைவர் எப்போவுமே பழசை மறக்கிறதே கிடையாது. தலைவரை வச்சு படம் தயாரித்தவங்களாக இருக்கட்டும் அல்லது படம் இயக்குனவங்களாக இருக்கட்டும், எல்லார் மேலேயுமே தலைவர் காட்டுற அன்பு வந்து கண்டிப்பாக வேறு யார்ட்டையும் பார்க்க முடியாது. தலைவர் என்றைக்குமே கிரேட் தாங்க.